அனைவருக்கும் வணக்கம். நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா கழிவு வெளியேற்றம், மோஷன் போகிறீங்களா நல்லா கரெக்டாக அப்படின்னு நம்ம வந்து பல்ஸ் பார்த்துட்டு சொல்லும்போது, மேம் நான் கரெக்டாக வந்து மோஷன் போயிடுறேன் அப்படின்றத வந்து சொல்கிறீங்க. ஸோ திரும்ப அழுத்தமாக நம்ம வந்து நீங்கள் காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா, ஸோ 6 மணிக்கு எந்திரிக்கிறேன் மேம் அப்படின்றத சொல்கிறீங்க. சரி, அடுத்து வந்து நீங்கள் எப்போ வந்து மோஷன் போகிறீங்க அப்படின்றப்போ ஒரு சில நாட்கள் 9 மணி, 10 மணி, இல்லை ஈவினிங் டைமாக எப்படியாவது நான் போயிடுவேன் மேம் அப்படின்ற பதிலை வந்து நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்கோங்க, எழுந்த உடனேயே நம்மளுக்கு வந்து மோஷன் என்ன ஆயிடணும், ஒரு ஆஃப் அன் ஹவரில் வெளியேறிடணும். ஸோ நம்ம வந்து எந்திரிச்சிட்டோம் அப்படின்றத வந்து மூளை வந்து என்ன பண்ணும்னா நம்ம உடம்புக்கு வந்து சொல்லும். ஸோ உடனே வந்து மோஷன் வந்து போயிடணும். இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம உடம்பு வந்து ஏதோ ஒரு பிரச்சனைக்கு உள்ளாயிட்டு இருக்கு அப்படின்றத வந்து இண்டிகேட் பண்ணிகிட்டே இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்குது. 30 டேஸில் வந்து பீரியட்ஸ் ஆகணும். ஆகலை அப்படின்றப்போ அதை வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் அப்நார்மலாக இருக்குது அப்படின்றத நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான். ஸோ நம்ம மோஷன் எந்திரிக்கிறோம் அப்படின்னா கரெக்டாக வந்து கழிவு வந்து வெளியேறிடணும். இதில் ஏதாவது ஒரு டைமிங் வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னாலே உங்கள் உடம்பு ஏதோ ஒரு பிரச்சனைக்கு உள்ளாயிட்டு இருக்கு அப்படின்றத நம்மளை இண்டிகேட் பண்ணிகிட்டே இருக்கு. ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. Thank you.